எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான குழிப்பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுத்தப்பருப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. காரத்துக்கு ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போது 2 கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி மாவில் போட்டு அடுப்பில் ஒரு குழிப்பணியார சட்டி வச்சுக்கலாங்க. அதில் ஒவ்வொரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கிற குழிப்பணியார மாவை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழிப்பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட குழிப்பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழிப்பணியாரம் பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.